Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகேஸ்வரி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அக்கா, மாமா, நண்பர்கள் அண்ட் நந்தினி அண்ட் மேனகா மற்றும் ஜெயா அனு வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு மணிகண்டன், திருமதி கலை அவர்கள் வந்து பண்ணி ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் மகள் திவ்யா அண்ட் மகன் ஸ்ரீராம் மற்றும் அப்பு அண்ட் கோகிலா அண்ட் கமலேஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் ஸ்ரீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு செந்தில்குமார், திருமதி பரிமிளா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மகன் கமலேஷ் அண்ட் ஸ்ரீனிவாஸ் மற்றும் அப்பு அண்ட் கோகிலா, திவ்யா, ஸ்ரீராம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பாண்டி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா, அப்பா, திரு சீனு, திருமதி பாக்கியம் அவர்கள் சார்பாக அண்ணன், தம்பி, அக்கா, பாப்பா, மாமன், மச்சான் அண்ட் மச்சான் எம்ஏ சோமு மற்றும் நந்தீஸ்வர் கபடி குழு அண்ட் கொடும்பலூர் நண்பர்கள், கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள், இளைஞரணி நண்பர்கள் மற்றும் தமிழ்நாடு போலீஸ் நண்பர்கள் மற்றும் சரவணன் கபடி குழு கொடும்பலூர் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ண திரு தங்கத்துரை அவர்கள் சார்பாக, திரு தமிழதன் அவர்கள் சார்பாக மற்றும் அட்வொகேட் திரு பழனியப்பன் அவர்கள் சார்பாக, அட்வொகேட் திரு ரகுநாத் அவர்கள் சார்பாக, அட்வொகேட் திரு ரஞ்சித் அவர்கள் சார்பாக, அட்வொகேட் திரு ராஜேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் காந்திபுரம் விடுதலை அவர்கள் சார்பாக அண்ட் திருமா அறுபது சந்திரசேகர் கமலேஷ் அவர்கள் சார்பாக அண்ட் கல்லுக்குடி அண்ட் கவியரசன் அவர்கள் சார்பாக மற்றும் பெஞ்சமின் ஹரிஹரன் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி சிறுத்தை சதீஷ் ஜெயக்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் திருச்சி மாநகர மாவட்டம் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அபிஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் கிராண்ட் ஃபாதர், கிராண்ட் மதர் மற்றும் சித்தி, சித்தப்பா, அண்ணன் ஸோ எல்லாருமே வந்து விஷ் பண்ணாங்க. மற்றும் கிரிதரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அரவிந்த். சிவரந்தராணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது S K Premji and Ranjith Rajkumar Selva and அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா பழனி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது எஸ்கே பிரேம்ஜி ரஞ்சித் ராஜ்குமார் செல்வா மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியம் மஸ்லிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மாத்தூர்ல இருந்து திரு பாலு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் லவ்லி டைலர்ஸ் ஏர்போர்ட் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கொட்டப்பட்டுல இருந்து திரு சாமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அண்ட் ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் லவ்லி டைலர்ஸ் ஏர்போர்ட் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா காளிமுத்து அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது யோகி அக்ஷயா அண்ட் நிதிஷ் மற்றும் ஜீவிதா தீரா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மணிகண்டன் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண மணிகண்டனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. மணிகண்டனுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Manikandan. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு சரவணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சுஷ்மா நாகராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் யுவ கார்த்திகேயன் அண்ட் சம்யுக்தா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அஜித் சிவரந்தமணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சுதன் சக்திவேல் கார்த்திக் சேலம் குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. அஜித்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Ajith. Next யார் பர்த்டே செல்வா பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னு மானா அண்ட் விஷ்ணு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வா பண்ணாரு. ஸோ நம்ம விச்சுக்கு யாராச்சும் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அனைத்து நண்பர்கள் அவங்க மனைவி அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது வர்ஷினி சிலம்பம் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Vichu.
நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா வெங்கட் விஷ்ணு வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலைஸ் பண்ண போறது அண்ட் திருச்சி திருவரம்பூர் பூங்கா பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Vishnu. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஜான் பிரகாஷ் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ண திருச்சி மாவட்ட அஜித்குமார் நற்பணி மன்றம் சார்பாகவும் மற்றும் ராஜ்குமார் அவர்கள் சார்பாக, கே அருண் அவர்கள் சார்பாக, டி கார்த்திகேயன் அவர்கள் சார்பாக, அழகர் அண்ட் ரஜினி கலை அவர்கள் சார்பாக மற்றும் அரச மரம் ஏ கே தல குரூப்ஸ் அண்ட் சங்கிலியாண்டபுரம் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்கள் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா வேலு அவர்கள் வந்து உடனே பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா ஹரிராம். சிவராந்த பாணி பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது பாட்டி திருமதி அகிலா, தாத்தா திரு பாணி மற்றும் மாமா திரு சுதர்ஷன் அண்ட் அம்மா திருமதி சுகன்யா, அப்பா திரு சரவணன், தங்கை ஜனனி அண்ட் சின்ன பாட்டி திருமதி ஜான்சி அவர்கள் சார்பாக மற்றும் குட்டி மாமா யுவன் வந்து பாருங்க இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.